ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நண்பர்களுக்கோ உறவினர்களுக்கோ இயேசுவின் அன்பை பகிர்ந்து கொள்ளுங்கள். ஹல்லேலூயா. அது உங்களுக்கு ஆசீர்வாதம். ஜெபிப்பதும் அதுபோல, சுவிசேஷம் அறிவிப்பதும் அதுபோல. என்ன யோபை குறித்து வாசிக்கிறோம். நண்பனுக்காக சிநேகிதனுக்காக வேண்டுதல் செய்தான், அவன் சிறையிருப்பை கர்த்தர் மாற்றினார். ஹல்லேலூயா. சுவிசேஷம் அறிவிக்காவிட்டால் நமக்கு ஐயோ. அதனால வாய்ப்பு கிடைக்கும் போது வேலை ஸ்தலத்திலேயோ வியாபார ஸ்தலத்திலேயோ உறவினர்களை சந்திக்கும் போதோ நண்பர்களை சந்திக்கும் போதோ ஏசப்பாவுடைய அன்பை சொல்லுங்க. நீங்கள் விடுதலையான விதம், நீங்கள் ரட்சிக்கப்பட்ட விதம், சுகமான விதத்தை சொல்லுங்கள். அது அவர்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும். கர்த்தர் நல்லவர். ஒரு தேவனுடைய வார்த்தையை வாசிக்க கேட்கலாம்.
2 தீமோத்தேயு 4:2. சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும்
சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும்
ஜாக்கிரதையாய் திருவசனத்தை பிரசங்கம் பண்ணு.
ஜாக்கிரதையாய் திருவசனத்தை பிரசங்கம் பண்ணு.
எல்லா நீடிய சாந்தத்தோடும் உபதேசத்தோடும் கண்டனம் பண்ணி கடிந்து கொண்டு புத்தி சொல்லு.
எல்லா நீடிய சாந்தத்தோடும் உபதேசத்தோடும் கண்டனம் பண்ணி கடிந்து கொண்டு புத்தி சொல். தேவைப்படும் போது பிள்ளைகள்கிட்ட, உறவினர்கள்ட்ட, நண்பர்கள்ட்ட கொஞ்சம் கடினமா சொல்ல வேண்டிய நேரம் கடினமா சொல்லணும். அன்பா சொல்ல வேண்டிய நேரம் அன்பா சொல்லணும். ஹல்லேலூயா. ஐயா டிஎல் மூடி ஒரு பெரிய பிரசங்கியார். ஒரு முறை அவர் நடந்து வந்து கொண்டிருந்த போது அவர் அந்த பகுதியிலே குடித்து ஒரு மாதிரி தாறுமாற ஒருத்தர் நடந்து கொண்டிருந்தான். ஓரளவு ஐயாவுக்கு அவரை தெரியும் என்று எண்ணுகிறேன். அவன் தோள்ல கைவித்து நீ ஒரு கிறிஸ்தவனா என்று கேட்டார். நீ யார் அதை கேட்கறதுக்கு? மைண்ட் your business, வேலையை பார்த்துட்டு போயானார். ஐயா டிஎல் மூடி சிரிச்சுக்கிட்டு என் வேலை இதுதான் அப்படின்னு போயிட்டார். நாட்கள் கடந்தது. ஒரு நாள் இரவு கதவு சற்ற சத்தம் கேட்டது. அவன் வந்து மண்டியிட்டான். ஐயா, உங்களை சந்தித்த நாள் முதற்கொண்டு நிம்மதி இழந்துட்டேன், எனக்கு உதவி செய்யுங்க. அவர் கர்த்தருடைய வார்த்தை சொல்ல போது தொடப்பட்டு அவன் ஆண்டவருடைய பிள்ளையாய் மாறினான். பயப்படாதுங்க. சத்தியத்தை சொல்றதுக்கும் இயேசுவின் அன்பை சொல்லுகிறதற்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அது உண்மை. வாழ்க்கை மாறினதை தாராளம் சொல்லுங்கள். ஹல்லேலூயா. எந்த மனுஷனையும் பிரகாசிக்கிற மெய்யான ஒளிதான் இயேசு கிறிஸ்து. ஆமென். சமயம் வாய்த்தும் வாய்க்காட்டாலும் திருவசனத்தை ஜாக்கிரதையா சொல்லுங்க. என் வாழ்க்கையில நிறைய சம்பவம் அப்படி நடந்திருக்கு. பல வருடங்களுக்கு முன்பு நான் கன்னியாகுமரி மாவட்டத்தில் குளச்சல்ங்கிற பகுதியில ஒரு ஊழியத்து போயிருந்த போது என்னுடைய கடைசி பையன் அப்போ ஒரு சின்ன பிள்ளையா இருந்தான். அவன் சொன்னான், கடற்கரைக்கு போகலாமாப்பா அப்படின்னா. கடற்கரைக்கு போயிருந்த போது அந்த பழைய ஹார்பர் அப்படியே உள்ள போகும் கடலுக்குள்ள. ஒரு மாலை பொழுது ஒரு சகோதரன் நின்று கொண்டிருந்தான். ஆனால் என்னவோ ஆவியானவர் என்கிட்ட பேசினார். அவன் தற்கொலைக்கு நிற்கிறான், அவனை பார்த்து பேசு என்று. என் சிறு பையனை கவனமா நில்லு என்று சொல்லி நான் உள்ளே போய் அவன் தோளில் வைத்து, என்ன சகோதரா, இருட்டின பிறகு தற்கொலை பண்ணி சாகலாம் நினைச்சிருக்கியா கடலில் விழுந்துன்னு சொன்ன போது அவன், நீங்க யார்? நான் போதகர் என்று சொன்னேன். வாழ்க்கை மாறி அவன் ஒரு கிறிஸ்தவன் தான், ஆனால் வாழ்க்கையின் முடிவுக்கே வந்து விட்டான். அவன் ஏசப்பாவின் அன்பை சொல்லி உன்னை காப்பாத்துறது தான் ஏசப்பா என்னை அனுப்பியிருக்கிறார்னு தோளில் கை வைத்து ஜெபித்து பணம் கொடுத்து பஸ் ஏற்றி அனுப்பி வைத்தேன். ஹல்லேலூயா. இயேசு உங்களை நேசிக்கிறார்.
சுவிசேஷம் அறிவிங்கள், அது உங்களுக்கு ஆசீர்வாதம். ஆமென். இந்த உலகத்திலும் கர்த்தருடைய வார்த்தையை சொல்லும்போது தேவன் ஆசீர்வாதங்களை தருவார். முடிவிலே மகிமையிலே கிரீடத்தை தந்து உங்களை அலங்கரிப்பார். சுவிசேஷத்தை அறிவிங்கள். சுவிசேஷம் அறிவிப்பது நம்மேல் விழுந்த கடமை. ஆமென். கர்த்தருடைய வார்த்தை தைரியமா பேசுங்க, அது ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். ஜெபிக்கலாமா? தகப்பனே, இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய வார்த்தை சொல்ல எங்களுக்கு கிருபைதார். நன்மை கிருபை தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் பிதாவே, ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்கட்டும். God bless you. Have a nice day.